Hi hello friends, welcome to Safari Group. நாங்கள் இன்றைக்கு என்ன தெரியுமா பண்ண போகிறோம்? மாட்டு நாக்கை வச்சு ஒரு ஸ்பெஷலான டெவல் பண்ண போகிறோம். அது எப்படி பண்ண போகிறோம், என்ன மாதிரி பண்ண போகிறோம்னு நீங்களும் வீடியோக்குள்ளே வந்து பாருங்கள். நாக்கு நல்லா கழுவி எடுத்துக்கிறோம். நாக்கை நல்லா கழுவி எடுத்துனோம். அடுத்ததாக வந்து குக்கரை வச்சு நாக்கை அவிச்செடுப்போம். கேஸ் ஆன் பண்ணி குக்கரை வச்சிருவோம். இதுக்காக ஃபர்ஸ்ட் அவிச்செடுக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா நாக்கோட தோலை வந்து கலட்டுறதுக்கு லேசாக இருக்கும், அதனால தான். அடுத்ததாக நாக்கை வச்சு தண்ணி ஊற்றிக்கலாம். அடுத்ததாக உப்பு மஞ்சள் சேர்த்து நாக்கை அவிச்சு எடுத்துக்கிறோம். மஞ்சள் இப்போ மூடி போட்டு ஒரு 5 to 6 whistle வேக வச்சுக்கலாம். ஆல்ரெடி 4 விசில் பட்டுச்சு. இப்போ 5வது விசிலுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம். 5வது விசிலும் பட்ட பிறகு நாக்கை எடுத்து வெளியே வச்சு துப்புரவு பண்ணிடுவோம். ஓகே, இப்போ நாங்கள் திறந்து பார்ப்போம். வாவ், செம்மையாக வெந்திருக்கு. நாக்கு நல்லா வெந்துருச்சு. செம்ம சூடாகி கொஞ்சம் சூடாக இருந்த பிறகு இந்த தோலெல்லாம் இப்படி உரிச்சு எடுத்துருவோம். நல்லா தோல் உரிச்சு துப்புரவு பண்ணிட்டோம். இப்போ துண்டு துண்டாக வெட்டி எடுத்துக்கிறோம். நாக்கு வெட்ட போகிறதுல சும்மா கேக்கு மாதிரி வெட்டிப்படுது, அந்த அளவு வெந்துருச்சு. லெவலுக்கு இந்த மாதிரி துண்டு துண்டாக கட் பண்ணி எடுத்துக்கணும். நீங்கள் எல்லாரும் எத்தனையோ வகையான டெவல்ஸ் சாப்பிட்டுருப்பீங்க. இது வந்து ஸ்ரீலங்கன் ஸ்டைல் ஸ்பைசி டெவல். இதை எப்படி இருக்குன்னு பாருங்க. மரக்கறியெல்லாம் நல்லா கழுவியாச்சு. இப்போ துண்டு துண்டாக வெட்டி எடுத்துக்கிறோம். கேப்சிகம் துண்டு துண்டாக வெட்டி வருவோம்.
வெங்காயத்தையும் கொஞ்சம் பெருசாக வெட்டிக்கு வருவோம். அவ்வளோதான். தக்காளிக்காவும் கொஞ்சம் பெருசு பெருசாக வெட்டிக்கு வரணும். அவ்வளோதான். 3 கொச்சிக்காய் இப்படி 2 கீத்திக்கோங்க. தாச்சி ஹீட் ஆயிடுச்சு, ஆயில் சேர்த்துக்கிறோம். ஆயில் ஹீட் ஆகிருச்சு, கட் பண்ணி வச்ச நாக்கை போட்டுக்கிறோம். தாச்சியில் ஒட்டாமல் கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் அரைச்ச இஞ்சி சேர்த்துக்கிறோம், அதை மிக்ஸ் பண்ணிவிடுவோம். துண்டாக கட் பண்ண பூண்டையும் சேர்த்துக்கிறோம். சீரகம் கொஞ்சம் சேர்த்துக்கிறோம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறோம். கொஞ்சம் சோயா சோஸ் சேர்த்துக்கிறோம். அடுத்ததாக கொஞ்சம் டெவல் சோஸ் கொஞ்சம் சேர்த்துக்கிறோம். கட்டர் தூள் கொஞ்சம் சேர்த்துக்கிறோம். கொஞ்சமாக மிளகு தூள், கட் பண்ணி வச்ச காய்கறி எல்லாம் சேர்த்துக்கிறோம். நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். அடுத்ததாக ஃபிஷ் ஆயில் சேர்த்துக்கிறோம். கொஞ்சம் பட்டரும் சேர்த்துக்கிறோம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. டெவல்னு வரப்போ பதிலாக உரப்போட கொஞ்சம் இனிப்பும் வரணும், அதுக்காக கொஞ்சம் சீனியும் சேர்த்துக்கிறோம். அடுத்ததாக கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறோம். டெவல்னு வரப்போதில் வெஜிடபிள், தக்காளி, வெங்காயம் எல்லாம் மிச்சம் வேகக்கூடாது, ஹாஃப் பாயில் மாதிரி தான் இருக்கணும். அது கடிப்பட போகிறதுல தான் அந்த டேஸ்ட் சூப்பராக இருக்கும். கடைசியாக வெங்காய கீரை கொஞ்சம் தூவி இறக்கிடுவோம். சூப்பரான மாட்டு நாக்கு டெவல் ரெடி.
வா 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 வா. பப்பா சுட சுட. நாக்கு டெவல் நம்மட நாக்குக்கு வேற லெவல். கஷ்டப்பட்டதுக்கு நஷ்டமே இல்லை. இந்த வீடியோ உங்களுக்கும் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே அந்த பெல் பட்டனை அமைத்துருங்க. மீண்டும் நாங்கள் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரை பாய்.